147 டெஸ்ட் வரலாற்றிலேயே எந்த அணியும் செய்யாத மாபெரும் சாதனை. வாஷிங்டன், நிதிஷ் புதிய ரெக்கார்டு. என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம்.
147 வருட டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் எந்த பேட்ஸ்மேன்களும் செய்யாத மாபெரும் சாதனையை இந்திய அணியின் நிதிஷ் குமார் ரெட்டி மற்றும் வாஷிங்டன் சுந்தர் செய்துள்ளனர். எட்டாம் வரிசை மற்றும் ஒன்பதாம் வரிசையில் சிறப்பாக பேட்டிங் செய்ததன் மூலம் இந்த சாதனையை அவர்கள் செய்திருக்கின்றனர். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் போட்டியில் ஒன்பதாம் வரிசையில் இறங்கிய வாஷிங்டன் சுந்தர் 50 ரன்களும், எட்டாம் வரிசையில் இறங்கிய நிதிஷ்குமார் ரெட்டி 105 ரன்களும் சேர்த்தனர். இவர்கள் இருவரது ஆட்டத்தால் இந்திய அணி ஃபாலோ ஆன் அபாயத்திலிருந்து மீண்டதுடன் மூன்றாம் நாள் முடிவில் 9 விக்கெட் இழப்பிற்கு 358 ரன்கள் எடுத்திருந்தது. வாஷிங்டன் சுந்தர் 50 ரன்கள் எடுத்த ஆட்டம் இழந்திருந்தார். அவர் 162 பந்துகளைச் சந்தித்து 50 ரன்கள் சேர்த்திருந்தார். அதேபோல நிதிஷ்குமார் மூன்றாம் நாள் ஆட்ட நேர முடிவில் 176 பந்துகளைச் சந்தித்து 105 ரன்களுடன் ஆட்டம் இழக்காமல் களத்திலிருந்தார். இதன் மூலம் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் எட்டாம் வரிசையில் இறங்கிய வீரரும் ஒன்பதாம் வரிசையில் இறங்கிய வீரரும் ஒரே இன்னிங்ஸில் 150 பந்துகளுக்கும் அதிகமாகச் சந்தித்து புதிய வரலாறை படைத்து உள்ளனர். இதற்கு முன் இது போன்ற நிகழ்வு எப்போதும் நடந்ததில்லை. இவர்கள் இருவரும் இந்திய அணியை மீட்டதுடன் டெஸ்ட் கிரிக்கெட்டில் புதிய வரலாறை படைத்துள்ளனர். இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணி முதல் இன்னிங்ஸில் 474 ரன்கள் எடுத்தது. நிதிஷ்குமார் அடித்த சதம், ஜெய்ஸ்வாலின் 82 ரன்கள், வாஷிங்டன் சுந்தரின் 50 ரன்கள் ஆகியவற்றின் மூலம் பதிலடி கொடுத்திருக்கும் இந்திய அணி மூன்றாம் நாள் ஆட்ட நேர முடிவில் 9 விக்கெட் இழப்பிற்கு 358 ரன்கள் எடுத்துள்ளது. முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி 116 ரன்கள் பின்தங்கிய நிலையில் உள்ளது. இன்னும் 2 நாட்கள் ஆட்டம் மீதம் உள்ளன. இந்திய அணி நான்காம் நாள் அன்று கடைசி விக்கெட்டை இழக்கும் முன் விரைவில் ரன் சேர்க்க வேண்டும். இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் 100 ரன்கள் பின்தங்கிய நிலையில் இந்த போட்டியில் வெற்றி பெற முடியுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.